உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த நூற்றி எட்டு நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த நூற்றி எட்டு நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்ததிபதி மற்றும் மூன்றாம் இடத்ததிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானுடைய வீடான மீன ராசியில் அமர்ந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்திலிருந்து மார்ச் எண்டுலேருந்து அவர் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இப்போ மீன ராசியில் அமர்ந்த நம்மளுடைய சனி பகவான் அதே ராசிக்குள்ள நான்காம் இடத்திலேயே வக்ர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார். சனி பகவானுடைய வக்ர கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். ஆனால் நம்ம வீடியோ போடும்போது நூற்றி எட்டு நாட்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றம் தான் தலைப்பு. முப்பது நாட்கள் ஓரளவுக்கு தான். ஆனால் நூற்றி எட்டு நாட்கள் சர்வசாதாரண நாளாக இருக்கவே இருக்காது. அதிரடியாக இருக்கும், ஆர்ப்பாட்டமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். உண்மையே சொல்ல முடியும். அப்படி என்ன கொடுப்பாருங்க சனி பகவான்? ஏற்கனவே எங்களை பத்தாம் பார்வையாக பார்த்து பாடாப்படுத்தினார். எங்கள் தலைவர் வந்து குரு பார்த்தனால தப்பிச்சோம். குரு பார்த்தார் கோடி நன்மைங்கிற மாதிரி சனி பகவானுடைய பார்வையை காப்பாற்றினதே எங்கள் குரு பகவான் தாங்க. அப்போ இப்போ வக்கர நிலையிலேருந்து வேற பார்க்குறாருன்னு சொல்கிறீங்க, வேறு ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணி விட்டுருவாரா சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய தனுசு ராசிக்காரங்க நினைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கர நிலை என்பது நம்முடைய தனுசு ராசிக்கு சிறப்பான நிலை என்று அர்த்தம். நூற்றி எட்டு நாட்களில் இவ்வளோ நாட்களாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாமா செய்ய வேண்டாமா, செஞ்சால் ஏதாவது பிரச்சனை வந்துருமா, ஒரு குழப்பம் வந்துருமா, ஒரு போராட்டம் வந்துருமான்னு யோசித்தீங்களோ அந்த போரா அந்த சிந்தனையை தூக்கி போட்டு எதை செஞ்சாலும் தனுசு ராசிக்கு வெற்றி என்ற நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. மனசுக்குள்ள ஒரு அப்படியே ஒரு அதிர் வளைவுகள், அதிர் அலைகளா, ஆமாம் அதிர் அலைகள் உள்ள அப்படியே டிப்ரெஷன் ஆகிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த டிப்ரெஷன் வெளியேற போகுது. நிதானமான சிந்தனை உண்டு. நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகள் இனிமே அவங்க பேச்சை கேட்பாங்க. இனிமே உங்களுடைய பேச்சை கண்டிப்பாக கேட்பாங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. தனுசு ராசியில் யாரெல்லாம் ஒரு நாற்பது வயது ஐம்பது வயது கடந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ, அன்பார்ந்த நம்முடைய வயது மூர்த்த சகோதர சகோதரிகள், அம்மா என்று சொல்லக்கூடிய தாய்மார்கள், அதே போல் பெரிய நம்முடைய பெரியவர்கள் அனைவருக்குமே உறவு என்பது இல்லைங்கிற சூழ்நிலையில் கஷ்டப்படுற நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஒரு மாற்றம் கிடைக்கப் போகிறது. கஷ்டப்பட்டு நான் என் பிள்ளையை வளர்த்தேன், பாசமாக ஊட்டி வளர்த்தேன், ஆனால் என் குழந்தை என் பேச்சை இப்போ கேட்க மாட்டேங்கான், அதாவது என்னையவே மிரட்டுறான் அப்படின்னு படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடித்து கஷ்டப்பட்டு பிள்ளையை நான் வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு போயிட்டேன், சொத்துக்காக என்னையவே கஷ்டப்படுத்துதுங்க அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையில் உள்ள தனுசு ராசியில் உள்ள நம்முடைய தாய்மார்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக அவர்களுடைய உங்களுடைய குழந்தைகளுடைய மனநிலை மாறும். உங்களுடைய உண்மையான அன்புக்கு இன்னுமே மதிப்பு கொடுப்பாங்க. கவலைப்படாதீங்க. உங்களுடைய உண்மையான அன்பை இன்னுமே புரிஞ்சுக்கிடுவாங்க. கல்யாணம் முடிச்சோடனே மனைவி பேச்சை கேட்குறது, கல்யாணம் முடிச்சோடனே க தன்னுடைய கணவனுக்காக தாயாரை திட்டக்கூடிய நிலைமையில் உள்ள தனுசு ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நிலையிலிருந்து மாற்றிக்கோங்க. உங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் நீங்கள் மதிக்கவில்லை என்றால் உங்களுக்கு சரியான பாடத்தை சனி பகவான் போற்றி விடுவார், சுட்டி காட்டிடுவார். அதனால் தயவு செய்து தனுசு ராசிக்காரர்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனை. அதேபோல் தனுசு ராசினியர்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இனிமே உதவி செய்வாங்க. கஷ்ட காலங்களில் போராடின நிலையில் இருந்த நீங்கள் இனிமே இவர்களுடைய உதவி மூலமாக ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஒரு எட்டு ஒம்பது மாதமாகவே நீங்கள் செய்யாத ஒரு பிரச்சனைக்கு, செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே தண்டனை போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க, பிரச்சனை இழுக்கிறாங்க, வம்பு இழுக்கிறாங்க. நீங்கள் போய் அங்கே ஒரு லாக் ஆகியிருந்தீங்க அப்படின்னா அந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆக போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனைன்னு சொல்லி வந்திருந்தால் அந்த தண்டனை நிவர்த்தியாகும். நீங்கள் நல்லவர்கள் என்று ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களில் வெளிநாடு வாழ்க்கை வாழ்கின்ற யாராக இருந்தாலும் சரி, தனுசு ராசி நேயர்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்கீங்க, தன்னுடைய தாயகம் வர வேண்டும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உறுதியாக நீங்கள் தாயகம் திரும்பிங்க. அதாவது நீங்கள் பிறந்த மண்ணுக்கு திரும்பிங்க. நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் இருந்துட்டு போங்க. நீங்கள் வெளிநாட்டில் பிறந்து இந்தியாவில் வளர்ந்தீங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டுக்கு போவீங்க, உங்களுடைய நாட்டுக்கு போவீங்க. இல்லை இந்தியாவில் பிறந்து வே ஏதோ ஒரு அமெரிக்காலேயோ ஆப்பிரிக்காலேயோ இல்லை ஆஸ்திரேலியாலேயோ இல்லை ஏதோ ஒரு கனடா எதுனாலும் வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மலேசியா, சிங்கப்பூர், எந்த ஒரு நாடாக இருக்கட்டுமே, இந்தோனேஷியாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாயகம் வர வேண்டும் என்று துடிக்கிறீங்க, இல்லை வெளிநாட்டில் போய் வேலை வேலைக்கு சேர்ந்து குவைத்து இப்படிப்பட்ட சில நகர ஒரு நாடுகளில் சேர்ந்து வேலைக்கு சேர்ந்து கஷ்டப்படுறேன், போராடுறேன், என்னுடைய வீட்டுக்கு எப்படியா வந்துடும் துடிக்கிறேன், எனக்கு கரெக்டான ஒரு பாதை கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுற அத்தனை விதமான நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே தன்னுடைய தாயகம் திருந்தி தாயகம் திரும்பி சந்தோஷத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து அருள் புரிவார். நூற்றி எட்டு நாட்களில் நீங்கள் எந்த தாயகத்தில் பிறந்தீர்களோ அந்த தாயகம் சென்று வருவீர்கள் என்பது உண்மை. அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் நூற்றி எட்டு நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும். அதற்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.